இலங்கையில் நடந்தது இனப்படுகொலை என்று யாராவது அடையாளப்படுத்த முனைவார்களாக இருந்தால் அவர்களுக்கு எதிராக இலங்கை சட்டத்திற்கு உட்பட்டு நடவடிக்கை எடுக்கப்படும் என இலங்கை வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்த கருத்தை தொடர்ந்து ஐக்கிய நாடுகள் சபையில் சில விடயங்கள் எதிரொலித்துள்ளன. இலங்கையில் இடம்பெற்ற இனப்படுகொலைக்கு இணையான ஒரு படுகொலைதான் காசாவில் இடம்பெறுகின்றது என்ற ஒரு முக்கியமான விடயத்தை ஐநாவின் பாதுகாப்பு சபையில் ஐநாவின் துணை செயலாளர் டொம் பிளட்சர் முன்வைத்துள்ளார். இலங்கையில் இடம்பெற்ற இனப்படுகொலை விடயத்தில் ஐக்கிய நாடுகள் சபை எந்தவித கருத்தையும் தெரிவிக்காத நிலையில் தற்போது இவ்வாறு சாதகமான கருத்தொன்றை வெளியிட்டுள்ளது. முள்ளிவாய்க்காலில் இடம்பெற்ற படுகொலைகளை நிரூபிப்பதற்கு ஆதாரங்கள் இல்லை. அவ்வாறு இனப்படுகொலை இடம்பெற்றமை தொடர்பில் சர்வதேச அதிகாரிகள் யாரும் கருத்து தெரிவிக்கவில்லை என இலங்கை அரசாங்கம் தெரிவித்து வரும் நிலையில் டொம் பிளட்சர் ஐநா பாதுகாப்பு சபையில் கூறியிருக்கும் கருத்து மிகவும் உன்னிப்பாக அவதானிக்க வேண்டியது. ஐநாவின் உயரிய சபையான ஐநா பாதுகாப்பு சபையில் வைத்தே இலங்கையில் இடம்பெற்றது இனப்படுகொலைதான் என்பதனை நிரூபிக்கும் வகையில் கருத்து தெரிவித்திருப்பது எதிர்காலத்தில் இலங்கை தொடர்பில் பாரிய முன்னகர்வு ஒன்று இடம்பெறவுள்ளமைக்கான ஒரு அறிகுறியாகவே தெரிகின்றது. ஏனெனில் இவ்வளவு காலமும் யுத்தத்தில் கொல்லப்பட்டவர்கள் தொடர்பில் எந்தவிதமான கருத்துக்களும் ஐநாவில் பேசப்படாத நிலையில் தற்போது இதுபோன்ற பேச்சு வெளியாகியுள்ளது. எனவே இலங்கை அரசாங்கம் சர்வதேசத்திற்கு பதில் சொல்லும் காலம் மிக நெருங்கி வந்துள்ளது என்றே தெரிகிறது. அண்மையில் மியன்மாரில் மக்கள் படுகொலை செய்யப்பட்டு இடப்பெயர்வுக்குள்ளான போது மியன்மாரில் இடம்பெறும் இனப்படுகொலை உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும் எனவும் இல்லையேல் அது தொடர்பில் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் தெரிவித்து சர்வதேச நீதிமன்றம் இடைக்கால தடை உத்தரவை பிறப்பித்திருந்தது. அதனை அடுத்தே மியன்மாரில் இடம்பெற்ற யுத்தம் ஒரு முடிவிற்கு வந்தது. இவற்றையெல்லாம் பார்க்கும்போது விரைவில் இலங்கை அரசாங்கமும் யுத்த குற்றச்சாட்டிற்கு உட்பட்டிருப்பவர்களும் சர்வதேச நீதிமன்றத்துக்கு பதில் சொல்லும் காலம் நெருங்கிவிட்டது என்றே தோன்றுகிறது. இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு முள்ளிவாய்க்காலில் இடம்பெற்ற படுகொலையில் பல்லாயிரக்கணக்கான மக்கள் படுகொலை செய்யப்பட்டனர். மனிதாபிமான உதவிகள் மறுக்கப்பட்டதோடு மருத்துவமனைகளும் இலக்கு வைக்கப்பட்டு கண்மூடித்தனமான தாக்குதல்கள் மேற்கொள்ளப்பட்டதோடு சரணடைந்த போராளிகள் படுகொலை செய்யப்பட்டனர். சரணடைந்த பொதுமக்கள் எங்கே என்று இன்று வரை அவர்களது உறவுகள் தேடுகின்றனர். ஆனால் இலங்கை அரசாங்கம் அது தொடர்பில் சரியான பதில் வழங்க தவறியுள்ளது எனவும் சுட்டிக்காட்டியுள்ளதோடு இலங்கையிலிருந்து சர்வதேச பணியாளர்கள் வெளியேற்றப்பட்டமை தொடர்பிலும் அவர் கருத்து தெரிவித்துள்ளார். அதுபோலவே காசாவிலும் மனிதாபிமான உதவிகள் வழங்க முடியாத அளவு தாக்குதல்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன.
இது இலங்கையில் இடம்பெற்ற இனப்படுகொலைக்கு சமமானது எனவும் பகிரங்கமாக தெரிவித்திருந்தார். ஆனால் தற்போது ஆட்சியில் இருக்கும் அனுரகுமார அரசாங்கத்தில் அங்கம் வகிக்கும் அத்தனை பேரும் இலங்கையில் இனப்படுகொலை இடம்பெறவில்லை, பயங்கரவாதிகளிடமிருந்து பொதுமக்களை மீட்கும் யுத்தமே இடம்பெற்றது என தெரிவித்து வருகின்றனர். குறிப்பாக அண்மையில் பிரித்தானியாவால் பயணத்தடை விதிக்கப்பட்டுள்ள முன்னாள் இராணுவ தளபதி சவேந்திர சில்வா வடக்கு கிழக்கில் இடம்பெற்ற இறுதிப் போர் உண்மையில் போர் அல்ல, விடுதலை புலிகளின் பிடியில் சிக்கியிருந்த மக்களையும் இடங்களையும் மீட்கும் மனிதாபிமான நடவடிக்கை என தெரிவித்திருந்தார். அது மனிதாபிமான நடவடிக்கையாக இல்லாமல் இருந்திருந்தால் சரணடைந்த பன்னிரண்டாயிரம் விடுதலை புலி உறுப்பினர்களை படையினர் கொன்றிருப்பார்கள். காயமடைந்த விடுதலை புலிகளுக்கு கூட வைத்தியம் செய்தோம், அவர்களுக்கு உணவளித்தோம். விடுதலை புலிகளின் பிடியில் சிக்கியிருந்த மக்களை இடங்களை மீட்டு முழு நாட்டுக்கும் மக்களுக்கும் சுதந்திரம் பெற்றுக் கொடுக்கும் நடவடிக்கையே அது. விடுதலை புலிகள் தலதா மாளிகையை தாக்கினார்கள், காத்தான்குடி பள்ளிவாசலை தாக்கினார்கள், ஸ்ரீமா போதியை தாக்கினார்கள், அறந்தலாவை பிக்குகளை கொலை செய்தார்கள். ஆனால் எமது மனிதாபிமான நடவடிக்கையின் போது எந்த ஒரு வணக்க ஸ்தலங்களையும் அழிக்கவில்லை என தெரிவித்திருந்தார். ஆனால் தற்போது ஐநா பாதுகாப்பு சபையில் ஐநா துணை செயலாளர் பகிரங்கமாக தெரிவித்திருந்தார், இலங்கையில் இனப்படுகொலை இடம்பெற்றது, வைத்தியசாலைகள் மீது தாக்குதல் இடம்பெற்றது, மனிதாபிமான உதவிகள் மறுக்கப்பட்டது என அத்தனை விடயங்களையும் அப்பட்டமாக தெரிவித்திருந்தார். இப்போது அனுரகுமாரவின் அரசாங்கம் தமிழ் மக்களுக்கும் சர்வதேசத்திற்கும் என்ன பதில் சொல்ல போகின்றது? தமிழர் தமது சொந்த நிலங்களில் சொந்த வீடுகளில் வாழ்வாதார வசதிகளோடு வாழ்ந்து வந்த நிலையில் அவர்களை எதற்காக மீட்க வேண்டும்? மக்களின் சொந்த நிலங்களில் இருந்து மீட்பதற்காக ஏன் யுத்தம் செய்ய வேண்டும்? மண் மீட்பு, மக்கள் மீட்பு என்று கூறி இலங்கை அரசாங்கம் மேற்கொண்ட யுத்தத்தால் மக்களுக்கு என்ன நன்மை கிடைத்தது? உடைமைகளையும் உறவுகளையும் உயிரையும் இழந்ததுதான் மிச்சம். இதில் மக்களுக்கான நன்மை எங்கே இருக்கின்றது? அல்லது தமிழ் மக்கள் அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுத்தார்களா, எங்களை பயங்கரவாதிகளிடமிருந்து மீட்டெடுங்கள் என்று? இவ்வாறு இருக்கையில் அரசாங்கம் எவ்வாறான இவ்வாறான கருத்துக்களால் சர்வதேசத்திற்கு என்ன விடயத்தை நிரூபிக்க முனைகின்றது? கடந்த காலங்களில் ஐநா உட்பட சர்வதேச நாடுகள் இலங்கை விவகாரத்தில் அவ்வளவாக கவனம் கொள்ளவில்லை. ஆனால் இப்போது காசாவில் இடம்பெறும் கொடூரங்களை பார்த்து இது இலங்கையில் இடம்பெற்ற இனப்படுகொலைக்கு சமம் என ஐநாவின் பிரதி செயலாளரே கூறுவதை பார்க்கும்போது சர்வதேசம் இப்போது இலங்கையை மிக கடுமையாக கையாள தயாராகிவிட்டது என்றே தோன்றுகின்றது. ஐநாவின் பாதுகாப்பு சபையானது மிக முக்கியமான உயரிய சபை. இங்கு வைத்துத்தான் டொம் பிளெட்சர் இலங்கை தொடர்பில் பகிரங்க கருத்தை தெரிவித்திருந்தார். எனவே இனிவரும் காலங்களில் ஐநா இலங்கை தொடர்பில் முக்கிய தீர்மானங்களை எடுக்கலாம் என்ற எதிர்வு கூறல் இப்போதே கிடைத்துள்ளதாக தெரிவிக்கின்றது.
தற்போது ஐக்கிய நாடுகள் சபையில் இருந்து அமெரிக்கா வெளியேறியுள்ளது. ஆனால் பிரித்தானியா இப்போது ஐநாவில் முக்கிய பங்குகளை வகிக்கின்றது. அது மட்டுமல்லாது பிரித்தானியாவும் கனடாவும் இலங்கை தொடர்பில் கடுமையான தீர்மானங்களை அண்மையில் நிறைவேற்றியுள்ளன. பிரித்தானியா இலங்கையின் முக்கிய படை அதிகாரிகளுக்கு தடை விதித்துள்ளது. இவை எல்லாவற்றுக்கும் மேலாகத்தான் டொம் பிளட்சரின் கருத்து இலங்கை அரசாங்கத்தை நிலைகுலையச் செய்துள்ளது. இதேவேளை இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு யுத்தம் இடம்பெற்றுக் கொண்டிருந்த போது மக்கள் கொத்து கொத்தாக கொல்லப்பட்டுக் கொண்டிருந்தனர். அப்போது வெளிநாட்டு தூதரகங்கள் விடுதலை புலிகளுக்கு துணை போவதாக தெரிவித்து அனுரகுமாரவும் இப்போது அரசாங்கத்தில் அங்கம் வகிக்கும் முக்கிய பிரமுகர்களும் தூதரகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தை முன்னெடுத்திருந்தார்கள். ஆனால் இப்போது இலங்கையில் இடம்பெற்றது இனப்படுகொலை என்பதை ஐநா நிரூபிப்பதற்கு தயாராகிவிட்டது. இதன் பின்னர் இலங்கை அரசாங்கம் தப்பித்துக் கொள்வதற்கு எத்தகைய நகர்வுகளை வியூகங்களை வகுக்கப் போகிறார்கள் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். இது இவ்வாறு இருக்கையில் கனடா இன அழிப்பு தூபி நிறுவியதை அடுத்து இலங்கை வெளிவிவகார அமைச்சர் கனேடிய உயர்ஸ்தானிகரை அழைத்து எச்சரிக்கும் வகையில் பேச்சுவார்த்தை ஒன்றை முன்னெடுத்திருந்தார். ஆனால் இனிவரும் காலங்களில் இலங்கை அரசாங்கத்தின் அதிகாரிகள் வெளிநாட்டு தூதரகங்களின் முன்னால் தவம் இருக்க நேரிடலாம் என்றே தோன்றுகிறது.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.